ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் வந்து ஒரு படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் வந்து இஸ்லாத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான அதிசயங்கள், அங்கங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகள், நம்மளுடைய வரலாற்று பதிவுகள், இதை எல்லாமே நம்ம வந்து ஒரு ஈமானிய நிகழ்வாக பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த வரிசையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கரத்தால் மதீனாவுடைய பள்ளிவாசல், அதாவது நபியுடைய பள்ளிவாசல்னு சொல்லி அழைக்கக்கூடிய மஸ்ஜிதுல் நபவியில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயத்தை தான் பார்க்க போறோம். நல்லா பாத்தீங்கன்னா தெரியும் நமக்கு காபா அப்படிங்கிறது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்தே இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டினதாகட்டும், அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல வந்து சரி பண்ணதாகட்டும், இதெல்லாம் வந்து காலாகாலத்துக்கு நடந்திருக்கலாம். ஆனா நபி அவர்களே கட்டினது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கால இருந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு வந்து ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய நிலைமை வருது. அல்லாஹ் கட்டளை கொடுக்குறான், நபியே நீங்க ஹிஜ்ரத் செஞ்சு போங்க அப்படின்ட்டு. உடனே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கால இருந்து ஹிஜ்ரத் செஞ்சு போறாங்க. எங்க போறாங்க? மதீனாவுக்கு போறாங்க. ஏன் போறாங்கன்னு பாத்தீங்கன்னா அங்க மக்கால இருக்கக்கூடிய காஃபிர்கள் வந்து ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க. நபியை மூணு முறை கொலை செய்வதற்காக முயற்சி செய்றாங்க. இதனாலதான் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு அல்லாஹும் கட்டளை கொடுத்துட்றான் ஹிஜ்ரத் செய்யுங்கன்ட்டு. அப்ப மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவுக்கு போன உடனே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பள்ளி கட்டப்படுது. அந்த பள்ளி தான் மஸ்ஜிதுல் நபவி அப்படின்னு சொல்லக்கூடிய பள்ளி. நமக்கு வந்து புனித ஸ்தலமாக ஆக்கப்பட்ட மூணு பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா மஸ்ஜிதுல் ஹரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்காவாகட்டும், மஸ்ஜிதுல் நபவி அப்படின்னு சொல்லக்கூடிய மதீனாவாகட்டும், மஸ்ஜிதுல் அக்ஸான்னு சொல்லக்கூடிய ஜெருசலம்ல இருக்கக்கூடிய பாலஸ்தீன பள்ளிவாசலாகட்டும், இது மூன்றுமே வந்து புனிதமாக்கப்பட்டது. இது கட்டப்பட்டதே எப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நம்ம இப்ப மதீனாக்கு வந்துட்டோம், இந்த இடத்துல என்ன பண்ணுவோம், முதல்ல தொழுகைக்காக ஒரு பள்ளிவாசல் வந்து பகிரங்கமா நம்ம கட்டணும், அங்க எல்லாரும் தொழுகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அப்படி முடிவு பண்ணும் போது வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சுஹைல் சாஹல் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு சிறுவர்கள் இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய தாய் தகப்பனை இழந்தவர்களாக இருக்காங்க. அவங்களுடைய நிலத்தை தான் வந்து என்ன பண்றாங்க, எடுத்து கட்டுறாங்க. ஏன் அப்படி கட்டுறாங்கன்னு பாத்தீங்கன்னா நபி அவர்கள் வந்து ஒட்டகத்துல வந்திருப்பாங்க மக்காவில இருந்து. அந்த ஒட்டகத்தை வந்து நடக்க வைப்பாங்க. அந்த ஒட்டகம் எந்த இடத்துல போய் உட்காருதோ அந்த இடம் பள்ளிவாசலாக கட்டப்படும். அப்ப இவர்களுடைய இடத்துல போய் அந்த அந்த ஒட்டகம் வந்து உட்காந்துரும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்த வந்து காசு கொடுத்து வாங்கி என்ன பண்ணுவாங்க, பள்ளிவாசலாக கட்டுவாங்க. அவங்க சும்மா தான் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. ஆனா நபி அவர்கள் வந்து அனாதைகளாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க காசு கொடுத்து வாங்கி வந்து இதை கட்ட சொல்லிடுவாங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கட்டப்படுது. ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈச்ச மரம் எல்லாம் இருக்கும் பாருங்க, அப்ப எல்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கட்டப்படுது. வெறும் ஆயிரம் ஃபீட்டு தான். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம் ஃபீட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவுக்குலாம் வந்து என்ன ஆயிருக்குன்னா இடத்த வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து பரவி போயிட்டே இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் போய்கொண்டே இருக்கிறாங்கும் போது அது புனித ஸ்தலமா இருக்குதுங்கிறனால அது வந்து பாத்தீங்கன்னா பெருசாயிட்டே இருக்கு.
ஆரம்பத்துல வந்து இப்படிதான் இருந்துச்சு, நம்ம வந்து இமேஜ்ல போட்டிருக்கிற மாதிரி. அதே வந்து இப்ப வந்து பார்த்தா இப்படி இருக்குது. நம்ம வந்து தொடர்ச்சியா வந்து மற்ற பள்ளிவாசலை விடவும் இது பாத்தீங்கன்னா இன்னும் அழகாக எளிமையாக இருக்கும். சொல்ல போனா துருக்கியில இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள்லாம் கூட வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். இதுவும் பிரம்மாண்டம் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான டிசைன்ல ரொம்பவே வந்து அழகா வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த பள்ளிவாசல்ல பாத்தீங்கன்னா தினமும் இரவு நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னா கதவுகளை வந்து மூடிடுவாங்களாமா. ஏன் வந்து இரவு நேரத்துல மதீனாவுடைய பள்ளிவாசல்ல கதவுகள் மூடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு காரணம் சொல்லப்படுது. முதல் காரணம் என்னன்னா, மக்காவுல வந்து இருபத்தி நாலு மணி நேரம் திறந்திருக்கும். எல்லா நேரமுமே தொழுகலாம், எல்லா நேரமுமே ஆள்கள் இருப்பாங்க, எல்லா நேரமுமே வந்து பாத்தீங்கன்னா அது அப்படியே பளிச்சுன்னு தான் இருந்துட்டு இருக்கும். அது அல்லாஹுடைய இல்லமா இருக்கிறதுனால அது மட்டும்தான் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா தூங்க மாட்டான். அவனுக்கு வந்து சிறு தூக்கமும் பிடிக்காது. அல்லாஹ் வந்து ஆயத்துல் குர்சியிலே சொல்றான், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறு தூக்கமும் பிடிக்காது, எனக்கு ஓய்வு எடுத்துக்கணும், நித்திரைக்கு போகணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றான். அப்ப அல்லாஹுடைய வீட்டை வந்து நம்ம எப்படி பாத்துக்கணும், அவனுக்கு ஓய்வு எடுக்க தேவையில்லைன்னா நாம என்ன பண்ண தேவையில்லை, அந்த பள்ளியை வந்து மூட தேவையில்லைங்கிறனாலையும் இன்னும் வந்து உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தொழுகிறாங்க, எல்லாருமே திசை நோக்கி தொழுகிறாங்க, உம்ரா வந்து செஞ்சு கொண்டே இருக்கிறாங்கிறதுக்காகவும் வந்து பாத்தீங்கன்னா மக்கா வந்து திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மஸ்ஜிதுல் ஹரம் வந்து பாத்தீங்கன்னா திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அது ஒண்ணுதான் உலகத்திலேயே வச்சு இருபத்தி நாலு மணி நேரம் திறந்திருக்கக்கூடிய பள்ளிவாசலா இருக்கு. ஆனா அப்படியே மஸ்ஜித் நபவியை பாத்துட்டீங்கன்னா நைட் நேரம் ஆனா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆனா நபி அவர்கள் எப்படி, நபி அவர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு மனிதர்கள் தான், அவங்க தூங்கக்கூடியவங்க தான். அவங்கள கட்டின பள்ளிவாசல் அப்படிங்கறதுனால என்ன பண்ணலாம், ஒண்ணு வந்து மக்காவை வந்து ஸ்பெசிபிக்கா காட்டுறதுக்காகவே என்ன பண்ணிருக்காங்க, மதீனா வந்து தினமும் இரவு வந்து க்ளோஸ் செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுதான் முதல் காரணம். இரவு வந்து ஏன் மூடப்படுதுன்னா அல்லாஹுடைய இல்லத்தை தவிர மற்ற எல்லா இல்லமுமே மூடப்படும். ஏன்னா மத்தவங்க எல்லாருமே உறங்கக்கூடியவர்கள் மனிதர்கள் தான். ஆனா அல்லாஹ் வந்து உறங்க மாட்டாங்க. ரெண்டாவது காரணம் என்ன சொல்றாங்கன்னா, மக்கா வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய ஷார்ட்ஸ் வீடியோல பாத்திருப்பீங்க, எப்படி கிளீன் பண்றாங்கன்னு உங்களுக்கே தெரியும். எல்லாருமே இருபத்தி நாலு மணி நேரம் இருந்துட்டு இருக்கிறனால கூட்டத்துல இருக்கும் போது என்ன பண்ணுவாங்க, அப்படியே கும்பலா வருவாங்க, உடனே தண்ணியை ஊத்துவாங்க, மாப்பை போடுவாங்க, அப்படியே கிளீன் பண்ணிட்டே போயிட்டு இருப்பாங்க. ஆனா மதீனா வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான இடம் கிடையாது. மக்கா அப்படிங்கிறது ஒரு ஓப்பன் ஸ்பேஸா இருக்கும். மதீனாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஓப்பன் ஸ்பேஸா இருக்காது. உள்ளக்குள்ள ஒரு பள்ளிவாசலா இருக்குங்கிறனாலையும் உள்ளக்குள்ள ஆள் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது யாராவது சிந்துனாங்கன்னா போய் வந்து கிளீன் பண்ணுவாங்களோ தவிர மத்தபடி சும்மா சும்மா வந்து ஆட்கள் இருக்கும்போது கிளீன் பண்ண மாட்டாங்க. அவங்க டெய்லியும் நைட்டு தான் வந்து கிளீன் பண்ணுவாங்க. அதுலயே மதீனாவுல பாத்தீங்கன்னா உள்ளக்குள்ள தொழுகிறதுக்காக அந்த கார்பெட் போட்டிருக்கும். எப்படி வந்து பள்ளிவாசல்ல எல்லாம் வந்து விரிப்பு விரிச்சு வச்சிருப்பாங்களோ, முசல்லா போட்டு வச்சிருப்பாங்களோ, அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய கார்பெட்டே வந்து இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து ஆட்கள் இருக்கும்போது கிளீன் பண்ண மாட்டாங்க. தினமும் இரவு நேரத்துலதான் வந்து ஒரு டைம் வச்சிருக்காங்க, இத்தனை மணிக்கு மேல வந்து க்ளோஸ் செய்யப்படும்னு சொல்லிட்டு. அந்த டைம்ல இருந்து என்ன பண்ணுவாங்க, காலையில வந்து தஹஜ்ஜத்துடைய நேரம் வர்றதுக்குள்ள என்ன பண்ணுவாங்க, கிளீன் பண்ணிட்டு அவங்க வந்து திறந்து வச்சிருவாங்க. அப்ப வந்து கிளீன் பண்றதுக்காகவும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க நைட் வந்து க்ளோஸ் பண்றாங்க. அதுக்குன்னு தனியா வந்து பாத்தீங்கன்னா ஆட்கள்லாம் இருக்காங்க. நீங்க இப்ப இமேஜ்ல எல்லாம் பாத்திருப்பீங்க.
அப்ப இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் நைட் க்ளோஸ் செய்யப்படுது. அப்படி க்ளோஸ் செஞ்சதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா தஹஜ்ஜத் நேரத்துலதான் திறந்து வைக்கப்படுது. அப்படி வந்து உள்ள போறாங்க பாருங்க, காலையில ஃபஜ்ர் தொழுகைக்கு தஹஜ்ஜத் தொழுகைக்கு அங்க தொழுக போறாங்கல்ல, அப்படி தொழுக போறவங்க வந்து பார்த்திருக்காங்க சில தடவை அங்க ஏதோ ஒரு ஒளி உட்காந்துருந்த மாதிரியோ சஜ்தா செஞ்சுட்டு இருந்த மாதிரியோ யாரோ அங்க இருந்தாங்களே, யாரோ அங்க நின்றுட்டு இருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல போனவங்க பார்த்துருக்கிறதாக வந்து ஒரு சிலர் வந்து சொல்றாங்க. இதுக்கு ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டா இதுக்கு ப்ரூஃப் இல்லை. அவங்க சொல்றாங்க, நான் போறப்ப அங்க யாரோ இருந்த மாதிரி இருந்துச்சு, அங்க தொழுத மாதிரி இருந்துச்சு, அங்க ஹத்தையாத்துல உட்காந்துருந்தாங்க, அங்க சஜ்தால உட்காந்துருந்தாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா அப்படி உள்ள போகும்போது முதல் தடவை ஆட்களை பார்த்ததாக சொல்றாங்க. கிளீன் பண்ணிட்டு ஃபுல்லா வந்து கிளீன் பண்ண ஆட்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, வெளியே வந்துருவாங்க. வெளியே வந்துட்டு திறந்து விடுவாங்க. அந்த சமயத்துல மனிதர்கள் உள்ள போவாங்க. அப்படி வந்து போகும்போதே அப்பதான் இந்த மாதிரி பார்த்ததாக சொல்றாங்க. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா நாம மட்டும் இல்ல, மத்த படைப்புகள் ஜின்கள் ஆகட்டும், இவர்களும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை மாதிரி சோதிக்க தான் படைக்கப்பட்டாங்க. அல்லாஹுடைய அந்த படைப்பும் என்ன பண்ணுவாங்கன்னா தொழுகுவாங்க. அதுல நல்ல ஜின்கள் இருக்காங்க, கெட்ட ஜின்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஜின்களும் வந்து தொழுவாங்க. அதே மாதிரி அல்லாஹுடைய மலக்குகள் வந்து பாத்தீங்கன்னா இறங்கக்கூடிய நேரமாக அந்த நேரம் இருக்கு. அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல தொழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கண்ணோட்டத்துல கூட அது நடந்திருக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. பொதுவாகவே புனித ஸ்தலம் அப்படின்னு இருந்தா அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மத்த பள்ளிவாசலை விட அல்லாஹுடைய சக்தி வந்து அதிகமா இருக்கும். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ஏதாவது ஒரு மிராக்கிள்ஸ் அப்பப்ப நடந்துட்டு தான் இருக்கும். இங்க எல்லாம் நடக்காதது அங்க நடக்கும்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மிராக்கிளா தான் இதை வந்து பார்க்கப்படுது. இன்னும் சொல்ல போனா அந்த மதீனாவையும் மக்காவையும் அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா செஞ்சிருப்பாங்க, சரி பண்ணிருப்பாங்கல்ல. அதாவது ஆர்கிடெக்சரை கூப்பிட்டு வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வந்து அதை வந்து மாத்தி வந்து என்ன பண்ணுவாங்க, வடிவமைப்பாங்க, கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா இடத்த பெருசு பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்கல்ல. அப்படி வந்து பண்ணும்போது ஒரே நபர் தான் இஸ்மாயில் அப்படின்னு சொல்லக்கூடிய கமால் இஸ்மாயில்னு சொல்லக்கூடிய நபர் தான் ரெண்டையுமே வந்து என்ன பண்ணிருக்காருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி டைல்ஸ் எல்லாம் போட்டு நிறைய வேலையெல்லாம் செஞ்சிருக்காரு. அவர் வந்து கட்டும் போது நிறைய அதிசயங்களை மதீனாக்குள்ள பார்த்ததாக அவரே வந்து என்ன பண்ணிருக்காரு, அவருடைய புத்தகத்துல வந்து பதிவிட்டிருக்காரு. நம்ப முடியாத, நான் எங்கேயும் பார்க்காத சில அதிசயங்களை எல்லாம் நான் மதீனாவை கட்டும் போது நான் பார்த்தேன் அப்படின்னு இருக்காரு. அந்த அதிசயத்துல இதுவும் முன்னாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அல்லாஹ்வே நன்கறிவான். இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருமே வந்து நபி அவர்களுடைய பள்ளியிலையும் தொழுகணும், காபாவிலையும் வந்து தவாப் செய்து வரணும்னு சொல்லிட்டு நிச்சயமாக நம்மளுடைய ஆசையை அல்லாஹ் ஒரு நாள் நிறைவேற்றி வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.